அதிகாலையில் நாம் விழிக்க வேண்டுமென்றால் மொதல் நாள் இரவு வந்து சீக்கிரமாக தூங்கணும். ஒரு ஒன்பது மணிக்கு உள்ளே தூங்கணும். எட்டரைக்கு தூங்குறது ரொம்ப நல்லது. நம்மளால் வந்து ஏதாவது ஒன்றை தான் செய்ய முடியும். ஒன்று அதிகாலையில் விழிக்கணும், இல்லைன்னா இரவு வெகு நேரம் வரைக்கும் உழைக்கணும். ஏதாவது ஒன்றை தான் செய்ய வேண்டும். நம்ம இரவு வெகு நேரம் வரைக்கும் முழிச்சும் இருக்கிறோம், அப்புறம் காலையிலே வேற எழுந்திருக்கவும் செய்யணும். இரவு வெகு நேரம் வரைக்கும் முழிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்புறம் காலையில் எழுந்திருக்கிறது, ஒரு அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திருக்கிறது, அது அதுவும் கஷ்டமான விஷயம். ரெண்டு கஷ்டத்தை செய்ய முடியாது. அதனால் ஏதாவது ஒரு கஷ்டத்தை செய்யணுன்னா ஏதாவது ஒரு கஷ்டத்தை நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும். அதனால் இரவு சீக்கிரமாக தூங்கிடுங்க. அப்போ அது ஈஸி தானே. சீக்கிரமாக தூங்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. தூங்குறது தானேங்க. அப்புறம் ஏன் நைட்டு முழிச்சிருக்கீங்க? உங்களை மற்ற அப்போ காலையில் மு உங்களால் முழிக்க சொல்லி தான் காலைல முழிக்க சொன்னால் உங்களால் கஷ்டமாக இருக்குது. ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துருங்க, முழிச்சிருங்க, அஞ்சு மணிக்கு எழுந்து முழிச்சிருங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நைட்டு பத்து பதினோரு மணிக்கு முழிச்சிருக்கிறீங்க. நைட்டு பத்து பதினோரு மணிக்கு ஏன் முழிச்சிருங்க, எட்டு மணிக்கே படுத்துருங்க, ஒம்பது மணிக்கே படுத்துருங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. காலையில் முழிக்க சொன்னால் கஷ்டமாக இருக்குது. நைட்டு தூங்க சொன்னால் அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நைட்டு சீக்கிரமாக தூங்குங்க அப்படின்னா அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. காலையில் சீக்கிரமாக முழிச்சிருங்கன்னா கஷ்டமாக இருக்குது. அப்போ இரவு விழிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கிறது. பக காலையில் விழிப்ப காலையில் வந்து அதிகாலையிலே விழிப்பது கஷ்டமாக இருக்குது. புரியுதுங்களா? அதனால் வந்து ஏதோ நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு விஷயத்த வந்து அப்போ நமக்கு எது கஷ்டம்னா இரவு சீக்கிரமாக தூங்குறது கஷ்டம். அப்போது அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திருப்பது க கஷ்டம். ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ வந்து நம்ம நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் தூ தூங்காமல் ஏதோ மொபைல் ஃபோன் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம் அப்படிங்களா, அது ஈஸி. அதே மாதிரி காலையில் ஏழு மணி வரைக்கும் தூங்குறோம் பாருங்க, அதுவும் ஈஸி. அப்போ நீங்கள் ஈஸியானதை செஞ்சிங்கன்னா அதோட தொடர்ச்சி தான் ஈஸி. இரவு வெகு நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து இரவு வெகு நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து முழிச்சிருக்கீங்க, அது வந்து அது வந்து ஈஸி. அதனால தான் அதை செய்கிறாங்க. அப்புறம் காலையில் ஏழு மணி வரைக்கும் தூங்குறது அது ரொம்ப எளிது. அதனால தான் ஏழு மணி வரைக்கும் தூங்குறாங்க. அதனால் காலையில் ஏழு மணி வரைக்கும் தூங்குற காரணம் இவர்கள் இரவு செய்த எளிது தான் காரணம், எளிதான செயல் தான் காரணம். இரவு என்ன செய்கிறாங்க, ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்கு முழிச்சிருந்து ஏதாவது மொபைல் ஃபோன் பார்க்குறாங்க. ஆக அந்த எளி நீ ரொம்ப நேரம் வரைக்கும் முழிச்சிருந்து ஏதாவது படிக்கிற, எழுதுகிற, அலுவலக வேலையை பார்க்குற, பயனுள்ள வேலைகளை பார்க்குற அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் நீ கண் முழிச்சு படத்தை பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப எளிதான விஷயம். கஷ்டமான வேலையை செய்கிற, ஆனால் எளிதான வேலையை செய்கிற. கஷ்டமான வேலைங்கிறது இரவு நீ பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிருக்கிறது கஷ்டமான வேலை. ஆனால் நீ செ விழித்திருப்பது கஷ்டமான வேலை. இரவு பதினோரு மணி வரைக்கும் விழித்திருப்ப, ஆனால் நீ செய்கிற வேலை எளிதானதாக எளி எளிதான வேலையாக இருக்குது.
ஒரு சாதாரண வேலையாக, மலிவான வேலையாக இருக்கிறது, பயனில்லாத வேலையாக இருக்கிறது. அப்போ காலையில் வந்து அதனால தான் வந்து காலையில் வந்து எழுந்திருக்க முடியலை. ஏன்னா நம்ம நைட்டு என்ன வேலை பார்த்தோம்? ரொம்ப மலிவான வேலையை தான் நம்ம பார்த்தோம். பதினோரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்து நம்ம மொபைல் ஃபோன் தான் பார்த்தோம். அப்போ காலையில் எழுந்திரிச்சாலும் அந்த வேலையோட தொடர்ச்சி தான் அங்கே நடக்கும். நைட்டு நம்ம என்ன வேலை பார்த்தோமோ அந்த வேலையோட தொடர்ச்சியாகத்தான் நம்ம காலையில் ஒரு வேலையை நம்ம செய்வோம். அப்போது காலையில் எழுந்திரிச்ச உடனே மொபைல் ஃபோன் பார்க்க தான் தோணும். நீங்கள் இரவு என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையோட தொடர்ச்சியாகத்தான் இது இருக்கும், இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இதில் எது கஷ்டங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து கஷ்டமான வேலைங்கிறது எது நினச்சிட்ருக்கோம்னாக்கா, ரொம்ப நேரம் முழிச்சிருக்கு கஷ்டம்னு நினச்சிட்டு அதை பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து நம்மளால் காலைல எந்திரிக்க முடியல. ஆனால் உண்மையிலே கா நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சிருந்து மொபைல் ஃபோன் பார்க்குறது, முழிச்சிருக்கிறோம் அது கஷ்டமான வேலை. ஆனால் மொபைல் ஃபோன் பார்க்குறது ரொம்ப ஈஸியான வேலை தான், மலிவான வேலை, பயனில்லாத வேலை. அதனால் என்ன பண்ணணும், ஏன்னா பகல் ஃபுல்லாக வேலை பார்க்குறோம். அதனால் ஒரு எட்டரை எட்டரை மணிக்கு தூங்க பழகிடணும். ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். எட்டரை மணிக்கு ஒம்பது மணிக்கு தூங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நேரத்தில் தான் வந்து மொபைல் ஃபோன் பார்த்துட்ருப்போம். மொபைல் ஃபோன் பார்த்து ஃபேஸ்புக் பார்த்துட்டு பார்க்கும்போதே நமக்கு பயமாக இருக்கும், ஐயோ இன்றைக்கும் லேட் ஆகிடுமோ அப்படியே இழுத்துட்டு போயிடும். மொபைல் ஃபோன் அது பார்க்கும்போது அது நம்மளுக்கு எதாவது படம் கிடம் பார்த்துட்டு அது நம்மளை அப்படியே இழுத்துட்டு போய்டும். இழுத்துட்டு போயிட்டு பதினோரு மணிக்கு கொண்டு விட்டுரும். அப்புறம் அவ்வளோதான். அதனால் கா நம்ம இரவு எட்டரைக்கு தூங்குறது இருக்குல்ல, அது கஷ்டம். அது எப்படிப்பட்டதுன்னா, அதிகாலையில் நீங்கள் வந்து அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி இரவு எட்டரைக்கே படுக்கிறது ரொம்ப கஷ்டம், ஒம்பது மணிக்கே படுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒம்பது மணிக்கு அப்புறம் தான், எட்டரைக்கு அப்புறம் தான், எட்டு மணிக்கு மேலே தான் ஒரே பொழுதுபோக்கு அம்சங்கள் மொபைல் ஃபோனில் பார்க்குறோம். அப்போ அதையெல்லாம் தியாகம் பண்ணிட்டு தான் ஒருத்தர் வந்து எட்டரைக்கு ஒம்பது மணிக்கு தூங்கணும். அது எவ்வளோ கஷ்டம் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்படி அது மாதிரி அதிகாலையில் எழுந்திருப்பது ரொம்ப கஷ்டம். அதிகாலையில் தான் ரொம்ப நல்லா தூங்குவாங்க. அப்போ அதை நீங்கள் தியாகம் பண்ணிவிட்டு அஞ்சு க அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம். அப்போது இந்த ரெண்டுமே கஷ்டமான விஷயம். இரவு சீக்கிரமாக தூங்குறது ஒரு கஷ்டம், பகலில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது, காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது காலைல சீக்கிரமாக எழுந்திருக்கிறது ஒரு கஷ்டம். காலைல சீக்கிரமாக எழுந்திருக்கணும்னா நைட்டு நம்ம ஒரு கஷ்டம் பட்டிருக்கணும். அதாவது கஷ்டத்தை அனுபவிச்சா தான் கஷ்டத்தை செய்ய முடியும், கஷ்டத்தை தொடர்ந்து செய்ய முடியும். இரவு வந்து நீங்கள் சீக்கிரமாக படுக்கிற அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தா தான் பகல்லையும் சீக்கிரமாக எழுந்திருக்கிற, காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிற அந்த கஷ்டத்தை செய்ய முடியும். அதனால் வந்து கஷ்டம் கஷ்டத்தை செஞ்சால் தான் கஷ்டத்தை செஞ்சிக்கிட்டே இருக்க முடியும். அப்போ நைட்டு நீங்கள் எளிதான வேலையை செஞ்சுட்டு காலையில் மட்டும் கஷ்டமான வேலையை செய்யணும்னா அது உங்களால் முடியாது. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இரவு வந்து சீக்கிரமாக தூங்குறது நாம் என்ன நினச்சிட்ருக்கோம், சீக்கிரமாக தூங்குறதுங்கிறது வந்து ஒரு எளிதான வேலைன்னு நினச்சிட்ருக்கோம். அது ரொம்ப கஷ்டங்க. சீக்கிரமாக தூங்குறது ரொம்ப கஷ்டம். இரவு வந்து சீக்கிரமாக தூங்குறது, ஏன்னா இரவு நேரம் என்பது, மாலை நேரம் என்பது ஒரு பொழுதுபோக்குக்கான விஷயம். பொழுதுபோக்கில் மக்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். பேசுகிறது, கதை பேசுகிறது ரொம்ப ஈஸியான வேலை தானே. ஈஸியான வேலை பொழுதுபோக்கு. அந்த மாதிரிலாம் மொபைல் ஃபோன்லாம் நம்ம பொழுதுபோக்குறோம். அதனால் அதெல்லாம் ரொம்ப ஈஸியான வேலை. அந்த ஈஸியான வேலையை தியாகம் செய்துவிட்டு எல்லோரும் மொபைல் ஃபோனில் படம் பார்த்துட்டு ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்கும்போது, எல்லோரும் பார்த்துட்டு இருக்கும்போது நாம் வந்து தூங்குறோன்னு வைங்க. எட்டரைக்கு எல்லாருமே நல்லா மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம தூங்குறோன்னா அது எவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை. அதே மாதிரி அப்போ காலைல எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. அஞ்சு மணிக்கு, ஆறு மணி வரைக்கும், ஏழு மணி வரைக்கும் கூட தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நாம் வந்து எழுந்து நம்ம வேலையை செஞ்சிட்ருக்கோன்னு வைங்க, அது எவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை. அந்த கஷ்டமான விஷயத்த செய்யணுன்னா நீங்கள் மொதல் நாள் கஷ்டப்பட்டுருக்கணும். எட்டரைக்கே படுத்துருக்கணும், ஒம்பது மணிக்கே நீங்கள் படுத்துருக்கணும், படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கணும். அப்போது அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா ரொம்ப அற்புதமான வழி என்னென்னா, நீங்கள் எட்டரைக்கு படுத்துருங்க. படுக்கிற வழக்கத்தை கடைபிடிங்க. எட்டரைக்கு எட்டரைக்கு படுக்க ஆரம்பித்தா தான் ஒம்பது மணிக்கு படுப்பீங்க. ஒம்பது மணிக்கு உங்களுக்கு தூக்கம் வரும். இதை பண்ணிட்டாலே நீங்கள் காலையில் எழுந்திரிச்சிருவீங்க. ஏன்னா எட்டரைக்கு ஒம்பது மணிக்கு தூங்குறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலைங்க. அந்த கஷ்டமான வேலையை செஞ்சால் தான் காலையில் கஷ்டமான வேலை எது, சீக்கிரமாக எந்திக்கிறது. நல்லா பாருங்கள், இந்த இந்த விதிமுறை உங்களுக்கு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். மூணு மணிக்கே எழுந்திரிச்சிருவீங்க, ரெண்டு மணிக்கே கூட எழுந்திரிச்சிருவீங்க. அதாவது தூக்கம் கலைஞ்சதுன்னா எழுந்திரிச்சிடணும். உங்களுக்கு தூக்கம் வரலையா எழுந்திரிச்சிடணும். அப்புறம் என்ன தூக்கம் வேண்டி கிடக்குது? தூ நிறைய பேர் தூக்கம் கலைஞ்சு விட்டு தூக்கம் போயிடுச்சு, தூக்கம் வரல, ஆனாலும் படுத்தே கிடப்பாங்க, பிடிவாதமாக படுத்தே கிடப்பாங்க. அவங்க எந்திரிக்கவே மாட்டாங்க. ஆக வந்து நீங்கள் தூக்கம் உங்களை விட்டு போயிடுச்சா, தூக்கம் கலைந்து விட்டதா, உடனே எழுந்திரிச்சிடணும். அதுக்கு இந்த விதிமுறை ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். என்னென்னு ரொம்ப நல்ல பலன் தரும். ஏன்னா அனுபவபூர்வமாக சொல்கிறேன். நீங்கள் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு எனக்கும் நான் எல்லார மாதிரியும் நானும் ஒரு சோம்பேறி சோம்பேறித்தனத்தோடு போராடுகிற ஒருவர் தான். அதுலேருந்து நான் மீள வேண்டும் அப்படின்னு நான் விரும்புகிற ஒரு ஆள் தான். அந்த வகையில் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இரவு ஒம்பது மணிக்கு படுக்க ஆரம்பித்தேன். எட்டரைக்கே படுக்க ஆரம்பிச்சிடுவேன், ஒம்பது மணிக்கு தான் நான் வந்து தூக்கம் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இரவு ஒம்பது மணிக்கு படுக்க ஆரம்பிச்சேன்னா, ஒரு நாள் என்ன பண்ணேன், மூன்றரைக்கு எழுந்திருக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கே ஆச்சரியம். மூன்றரைக்கு அப்புறம் எனக்கு தூக்கமே வரல. அப்புறம் எழுந்து ஏதோ ஒரு என்னுடைய வேலைகளை நான் செஞ்சிட்ருந்தேன்.
மொபைல் ஃபோன்லாம் பார்க்கல, பயனுள்ள வேலைகளை செஞ்சிட்ருந்தேன். அதே மாதிரி பார்த்துங்க, ரெண்டாவது நாள் என்ன பண்ணேன், சரி மொதல் நாள் ஒம்பது மணிக்கு அதே மாதிரி ரெண்டாவது நாளும் எட்டரைக்கே படுக்க படுக்க ஆரம்பித்து ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு நண்பர்கிட்ட பேசினேன், ஒரு ஒம்பது பத்து ஆயிடுச்சு. அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் ஒம்பது மணிக்கு படுக்கிற ஆள், படுத்து தூங்குற ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு ஒம்பது மணிக்கு நான் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன். மறுநாள் பார்த்தா ரெண்டு பதினொன்றுக்கெல்லாம் எழுந்திருக்கிறேன். நல்லா தூங்கிட்டேன், போத்திக்க கூட செய்யலை. குளிர் வேறு, மொதல் நாள் வேறு மழை பெஞ்சிருக்கு, குளிர் வேறு லைட்டாக. அந்த குளிர் கூட அதனால் ஃபேனை வந்து என்ன பண்ணிட்டேன், ரொம்ப மெதுவாக வச்சுட்டேன். அந்த நான் போத்திக்க கூட செய்யலை, அப்படியே படுத்து நல்லா தூங்கிட்டேன். தூக்கம் கலைந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று மணிக்கு நல்லா அப்படியே தூக்கம் கலைகிறது, அப்படியே எழுந்துச்சு. எனக்கே ஆச்சரியம். ரெண்டு பதினோரு மணிக்கு எழுந்துச்சி வேலை பா இந்த ஆடியோ போடும்போது ரெண்டு பதினொன்றுக்கு எழுந்துச்சி ஒரு எழுத்து வேலை இருந்தது, கரெக்ஷன் வேலை. அந்த வேலை முடிச்சுட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட ஆடியோ போட்டுட்ருக்கேன். இந்த மூணு பதினொன்றுன்னு நினைக்கிறேன் இப்போ. பார்த்தீங்களா? இது நான் இதுக்காக நான் சிரமப்படவே இல்லைங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இரவு எட்டரைக்கே படுத்துருங்க. உங்களுக்கு பசங்க இருக்காங்களா, அவங்க எட்டரைக்கே படுக்க வச்சுருங்க. கண்டிப்பாக கேட்க மாட்டானுங்க பசங்க, கேட்கவே மாட்டாங்க எட்டரைக்கெலாம். ஏன்னா அவங்க எட்டரைக்கு படுத்துருவாங்களா சொல்ல முடியாது. படுத்தா நல்லது தான், படுக்க வச்சுருங்க. அவங்க காலைல எழுந்திரிச்சிருவாங்க. காலைல எழுந்திருப்பது உங்களுக்கு நீங்கள் நீங்கள் கூட எல்லாருமே எட்டரைக்கே படுத்துருங்க. குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருங்க. மறுநாள் காலையில் எல்லோரும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் உட்காந்து ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவீங்க. இதெல்லாம் ஒரு கண்டுபிடிப்புங்க, செம கண்டுபிடிப்பு. இதுக்கு எவ்வளோ நாள் போராடி இருக்கோம், எவ்வளோ நாள் தாழ்வு மனப்பான்மையில். எல்லாருமே சொல்கிறாங்களே காலையில் எழுந்திரிச்சா ஜெயிக்கலான்னு சொல்கிறாங்களே, அதிகாலையில் எழுந்திரிச்சிட்டா வாழ்க்கையில் வெற்றி பெறலான்னு சொல்கிறாங்களே, அப்போ நம்ம ஏழு மணி வரைக்கும் தூங்குறோமே, பகல்னா எட்டு ஒம்பது மணி வரைக்கும் தூங்குறோமே, நம்மளால் ஜெயிக்க முடியாதா அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொருத்தருக்கும் தாழ்வு மனப்பான்மை. அப்போ அந்த தாழ்வு மனப்பான்மையை போக்குறதுக்காக தான் என்னுடைய எனக்கு எனக்கும் அந்த தாழ்வு மனப்பான்மை இருந்திருக்கு இருக்குது. அதனால தான் நான் இந்த ஆராய்ச்சி பண்ணுறேன். இப்போ நானும் ஒரு பெரியவர் பார்க்குறேன், ஒரு பெரியவர் எனக்கு தெரியும், அவரை நான் பார்க்குறேன். அவர் அப்படி தான் வந்து காலையில் வந்து ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சு அவருடைய வேலையை அவர் பார்ப்பார். எனக்கு அது எப்படி எப்படின்னு தான் நான் ஆராய்ச்சியமாக எனக்கு ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக அவங்கள பார்த்துட்டே இருப்பேன். எப்படி அவங்க இந்த வேலையை பார்க்குறாங்க, காலையிலே எப்படி அவங்களால எழுந்திரிக்க முடியுது, எட்டரைக்கு எப்படி எழுந்திருக்க முடியுது, காலையில் எட்டரைக்கு இல்லை, காலையில் ரெண்டரைக்கு எப்படி, ரெண்டரை மூணு மணி இப்படி தான் அவங்க எழுந்திரிச்சி அவங்க வேலையை பார்த்துட்ருப்பாங்க. எனக்கு அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்தது. அதுலேருந்து நான் அவர் அவர் அவர்களிடம் உள்ள ஒரு பழக்கம் என்னென்னா, சீக்கிரமாக படுத்து தூங்கிடுவாங்க. ஓஹோ, ஆக நாம் எதை கண்டுபிடிச்சாலும் இங்கே தான் இங்கே இருக்கும். அதை சொல்கிற அதை வந்து அவர் இப்போ அதை க அது இங்கே இந்த விஷயம் இருக்கும், அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். இங்கே தான் இருக்கும், அதை தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு தெரியாது. ஒரு விஷயம் நல்ல விஷயம் கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ள முக்கியத்துவம் அவங்களுக்கு அந்த பழக்கம் ஏன் வருதுன்னு தெரியாது. சிலருக்கு நமக்கு ஒரு பழக்கம் இருக்கும், நமக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்கும், அந்த பழக்கம் நமக்கு எப்படி வருதுன்னே தெரியாது. அது மாதிரி தான் நான் ஒரு பெரியவர் சொன்னால அவங்களுக்கு வந்து அது எப்படி வருதுன்னு தெரியாது. அவங்க வந்து அந்த விஷயத்தை ஈஸியாக கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும், எப்படி இவங்க அதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அந்த கேள்விக்கு தான் எனக்கு இன்றைக்கி விடை கிடச்சிருக்கு. அப்போ அவங்க சீக்கிரமாக படுக்கிறாங்க. சீக்கிரமாக படுத்தா சீக்கிரமாக எந்திக்கலாம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அந்த காலத்தில் அப்படி தானே, ஏழு மணிக்கு ஏழு மணிக்குள்ளே படுத்துருவாங்க. காலையில் அதிகாலையிலே வே விவசாய தோட்டத்துக்கு வேலைக்கு போவாங்க, விளக்க தூக்கிட்டு வேலைக்கு போவாங்க. அதிகாலையில் நாலு மணிக்கெலாம் விடிவதற்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மின் விளக்குகள்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, விடுவதற்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. முழிப்பு வந்துடும். ஏன்னா காலையில் இரவு எட்டு மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க. நான்லாம் சின்ன வயசில் எட்டு மணிக்கே தூங்கிடுவேன். என்னால் ஆறு மணிக்கு மேலே நான் விடிந்த பிறகு நான் தூங்கிய வரலாறே கிடையாது சின்ன வயசில். எப்போ சென்னைக்கு ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே சென்னைக்கு வந்தேன், அப்போ தான் அந்த தூங்கவே பகலில் தூங்கவே பழகிட்டேன். அந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளேயே வாழ்கிற வாழ்க்கை, அதுதான் வந்து சோம்பேறித்தனத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது. சென்னை சென்னையிடம் நான் தோற்றுவிட்டேன். அது மாதிரி நீங்கள் வந்து சீக்கிரமாக தூங்குறது தூங்குனா சீக்கிரமாக எந்திக்கலாம். இது தானேங்க, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு கடந்த கால வரலாறு. இது கடந்த காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வு. இது மக்கள் வாழ்க்கை முறை. கடந்த கால மக்கள் வாழ்க்கை முறையை பாருங்கள். சீக்கிரமாக தூங்கிடுவாங்க, சீக்கிரமாக எழுந்திருப்பாங்க. அதனால் சீக்கிரமாக எழுந்திருக்கணுமா, அது எவ்வளோ பெரிய, ஆனால் உனக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது. சீக்கிரமாக எழுந்திருக்கணுங்க, ஆனால் எனக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது. போராடிக்கிட்டு சீக்கிரமாக எழுந்திருக்காதீங்க. போ அதாவது உங்களுக்கு தூங்கணுன்னா தூங்கிடுங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு கவலை இருக்கணும். எனக்கு உங்களுக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் தூங்கணுமா தூங்குங்க. ஏழு மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு லீவு, பள்ளிக்கூடம் இல்லை, வேலை இல்லை, விடுமுறை தினமாக ஏழு மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் தூங்குனா தூங்குங்க. போராடிக்கிட்டு எதையுமே செய்யுங்க. ஆனால் உங்களுக்கு கவலை இருக்கணும். கவலை என்பது இருக்கணும். நாம் ஏன் சீக்கிரம் ரொம்ப நேரம் தூங்குறோம் அப்படிங்கிற கவலை இருக்கணும். முயற்சி பண்ணணும். அதை பண்ணி பார்க்கலாமா, பரிசோதனை பண்ணணும், அப்படி பண்ணி பார்க்கலாம். அப்போ தான் தீர்வுகளை கண்டுபிடிக்க முடியும். எப்போதும் ஒரே மாதிரி இருக்காதிங்க. ஒரே மாதிரி சே ஒரே மாதிரி இருந்தீங்கன்னா உங்களால் பரிசோதனை, நாமெல்லாம் கண்டுபிடிப்பாளர்கள், நிறைய முறைகளை மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
இது அது அதை பண்ணி பார்க்கலாம், இதை பண்ணி பார்க்கலாம், இன்றைக்கி புதுமையாக இதை பண்ணி பார்க்கலாமே, இதை எப்படி புதுமையாக பண்ணால் என்ன விளைவு வருது, புதுமையாக ரொம்ப நேரம் இரவு இப்போ ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் இருந்து முழிச்சிருந்து வேலை வேலை செஞ்சு பார்ப்போம், அப்போ என்ன நடக்குது அப்படின்னா பகலில் நீங்கள் ஏழு எட்டு மணி வரைக்கும் தூங்குவீங்க, ஓ அது இது நடக்குது. இந்த மாதிரி பரிசோதனை பண்ணி பார்க்கணும். சரி, இரவு ஏழரை மணிக்கே தூங்கி பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, ஒரு மணிக்கு முழிச்சிருவீங்க, அவ்வளோதான், தூக்கம் வராது. அந்த மாதிரி அப்போ சரி, அப்போ நம்ம ஒம்பது மணிக்கு தூங்குவோம், அப்போ மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திருப்போம். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான விஷயங்க, சாதாரண விஷயம். இதை கூட தெரிஞ்சிக்காமல் மக்கள் வந்து அவஸ்தை ரெண்டு விஷயத்துக்கு ஆசைப்படுறாங்க. ரொம்ப நேரம் முழிச்சிருக்கணும், காலையிலே எழுந்திரிச்சிடணும். பேராசை, இதுதான் பேராசை. காலையில் எழுந்திருக்கணுமா, சீக்கிரம் படுத்துரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப சாதாரண விஷயங்க. இதை கூட தெரியாமல் அப்போது நீங்கள் சிலருக்கு ஒம்பது மணிக்கு படுத்தா தூக்கம் வராது. இதில் உள்ள விஷயம் என்னென்னா, எட்டரைக்கு படுத்தா நிறைய பேருக்கு தூக்கம் வராது, ஒம்பது மணிக்கெலாம் படுத்தா தூக்கம் வராது. ஏதாவது மொபைல் ஃபோன் நோண்டி பதினோரு மணிக்கு தான் சிலருக்கு தூக்கமே வருமே. குளிச்சுட்டு படுத்துருங்க, குளிச்சுட்டாலே உங்களுக்கு தூக்கம் வந்துடும். எப்போ இரவு வந்து உடனே தூங்கணுமா, நீங்கள் பகலில் எத்தனை மணி வேணாலும் தூங்குங்க. பகலில் நான் மூணு மணி நேரம் தூங்கிட்டேங்க, அதனால் நைட் எனக்கு தூக்கம் வராது, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் பகலில் மூணு மணி நேரம் தூங்குங்க, ரெண்டு மணி நேரம் தூங்குங்க, ஒரு மணி நேரம் தூங்குங்க, அது பிரச்சனையே கிடையாது. நைட்டு மட்டும் ஒரு ஏ ஒரு எட்டு மணிக்கு என்ன பண்ணுறீங்க, இப்போ ஒம்பது மணிக்கு தூங்கணுமா, எட்டு மணிக்கு குளிச்சிருங்க. எட்டு மணிக்கு குளிச்சிருங்க. குளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒம்பது மணிக்கு தூக்கம் வந்துடும். அதாவது சாயந்தரம் வந்தீங்களா, வீட்டுக்கு வந்தீங்களா, உடனே குளிச்சிருங்க. அந்த இரவு நேரம் ரெண்டு நேரம் குளிக்கணும். இரவு தூக்கத்திற்கு நீங்கள் என்ன நல்ல அதுக்கு என்ன பண்ணணும்னா குளியல் ரொம்ப முக்கியம். மாலை ஏழு மணிலேருந்து அல்லது ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் குளிச்சிங்கன்னா ஒம்பது மணிக்கு தூங்கிடலாம். குளித்தா தூக்கம் வந்துடும் நைட்டு. உடம்புல உள்ள சூடு போய் புதிய மனநிலை வரும். அந்த மனநிலை உங்களை தூங்க வைக்கும். குளித்தா என்ன ஆகும்னா புதிய மனநிலை கிடைக்கும், புதுசாக நாம் மாறுவோம். அதுதான் குளியலோட பயன். அதனால் வந்து சீக்கிரமாக எழுந்திருக்கணும்னா சீக்கிரமாக தூங்குங்க. இதை விட வேறு விதிமுறை ஒன்றுமே கிடையாது. ஆனால் சீக்கிரமாக தூக்கம் வரணும். அதுதான் இங்கே ஒரு சீக்கிரமாக விழிப்பு வரணும். இதில் நிறைய விஷயம் இருக்குது, ரொம்ப கணிதம் மாதிரி தான். சீக்கிரமாக உங்களுக்கு வந்து தூக்கம் வரணும் நைட்டு. எத்தனை பேருக்கு வரும்? நிறைய பேர்த்துக்கு வராது. எட்டரைக்கே உங்களுக்கு தூக்கம் வருமா? அது மாதிரி காலைல அது கஷ்டம். எட்டரைக்கே தூக்கம் வர்றது கஷ்டம். ஒம்பது மணிக்கு தூக்கம் வர்றது கஷ்டம், எல்லாத்துக்கும் வராது. அதே மாதிரி காலையில் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எந்திக்கிறதும் கஷ்டம். விழிப்பு வருமா? காலையில் விழிப்பும் வராது, இரவு தூக்கமும் வராது. எட்டரைக்கு தூக்கமும் வராது, நைட்டு எட்டரைக்கு தூக்கமும் வராது, காலையில் அதிகாலையில் நாலு மணிக்கு விழிப்பும் வராது. ரெண்டுமே கஷ்டம். அப்போது நீங்கள் காலையில் அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, எதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்றால் இரவு எட்டரைக்கு தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
காலையில் விழித்து கொள்வது தானாக நடக்கும். எது நம்ம கையில் இருக்குது? இரவு எட்டரைக்கு விழிப்பு தூங்குவது நமது கையில் இருக்கிறது. நம்மிடம் காலையில் எழுந்திருக்கிறது நம்ம கையில் இல்லைங்க, ரொம்ப கஷ்டம் அது. அது நம்ம கையில் இல்லை. ஏன்னா நம்ம இன்னொரு வேலை செஞ்சிட்ருக்கோம், தூங்கிட்டு இருக்கோம், நல்லா தூங்கிட்டு இருக்கோம். அப்போ டக்குன்னு விழிப்பது என்பது நமக்கு ரொம்ப சோர்வை தரும், ஒரு ஏக்கத்தையும் தரும். என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி இருக்கும். தூங்கு, நல்லா தூங்க அனுமதிக்கிற ஒரு வாழ்க்கை வேண்டாமா அப்படின்னு ஏக்கம் வரும், கோபம் தான் வரும். இப்படி அதிகாலையில் எழுப்புகிற இந்த வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணம் இந்த பல்பு தானே, இந்த மின் விளக்கு தானே, இந்த மின்சாரம் தானே காரணம். மின்சாரமே இல்லை என்றால் நாம் காலையில் விழித்து என்ன செய்ய போகிறோம்? விடிகிற வரைக்கும் தூங்குவோமே அப்படின்னு நினைப்போம். அதனால் வந்து எது நம்ம கையில் இருக்குன்னா, இரவு சீக்கிரமாக தூங்குறது நம்ம கையில் இருக்குது. அதற்காக பயிற்சி எல்லாருமே என்ன முயற்சி செஞ்சிட்ருக்காங்கன்னா, காலையில் விழித்து கொள்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிகாலையில் விழிக்க வேண்டும், அதிகாலையில் விழிக்க வேண்டும் என்று, அதிகாலையில் விழிக்க வேண்டும் என்பதிலே கவனம் இருக்குது அவங்களுக்கு. அதிகாலையில் நான் எப்படி விழிக்கிறது, எப்படி விழிக்கிறது, அதுக்காகவே எல்லாரும் ஐடியா சொல்லிகிட்டு இருக்காங்க. சீக்கிரம் தூங்குறதுக்கு யாருமே ஐடியா சொல்கிறதே கிடையாது. அதுவும் சொல்கிறாங்க ஒன்று ரெண்டு பேர், ஆனால் பெருசாக சொல்கிறது இல்லை. எல்லாருக்கும் கவனம் என்னென்னா அதிகாலையில் விழித்து விட வேண்டும். அப்போ நீ சீக்கிரமாக தூங்கு, ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்கிட்டு அதிகாலையில் விழிக்கணும்னா நான் தப்பு பண்ணுவேன், ஆனால் எனக்கு தண்டனை கிடைக்கக்கூடாதுன்ற மாதிரி இருக்குது. நான் எல்லா தப்பையும் பண்ணுவேன், ஆனால் தண்டனை கிடைக்கக்கூடாதுன்ற. அதனால் ரொம்ப நேரம் தூங்குறதே தப்பு. சீக்கிரமாக தூங்கிடுங்க. ஒரு சீக்கிரமாக தூங்குறது என்னென்னாக்கா, நீ இப்போ பகலில் நிறைய பேர் தூங்குறது இல்லை. பகலில் ஒரு மணி நேரம் தூங்கணும், நல்ல விஷயம். நான் இப்போ காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் மாலை ஆறு மணி, பன்னெண்டு மணி ஆயிருதா? மாலையில் ஆறு மணி, காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம். அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சு மணி நேரம் முழிச்சிருக்கோம். பதினோரு மணிக்கு தான் தூங்குறோம். ஆக மொத்தம் பதினேழு மணி நேரம் நம்ம முழிச்சிருக்கிறோம். அப்படி இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் ஒரு ஆறு மணிக்கு நம்ம எழுந்திருக்கிறோம். அப்புறம் வந்து ஒரு எட்டு மணிக்கு ஒரு பதினாலு மணி நேரம் உழைக்கணும். ஒரு எட்டு மணிக்கு அல்லது ஒம்பது மணிக்கு பதினஞ்சு மணி நேரம் உழைக்கணும். அப்புறம் தூங்கிடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சிக்கலாம், ஈஸியாக எழுந்திரிச்சிக்கலாம். அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக காலையில் ரொம்ப ஈஸியாக உற்சாகமாக எழுந்திருக்கணுமா, ரொம்ப அற்புதமான சூப்பர் ஐடியா. சீக்கிரமாக தூங்கிடுங்க. சூப்பராக சீக்கிரமாக தூங்குறது ரொம்ப கஷ்டம். சீக்கிரமாக தூக்கம் நிறைய பேருக்கு வராது.
அதனால் வந்து சீக்கிரமாக தூங்கணும். அதுக்கு வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு காலையில் சூப்பராக டான்னு எழுந்திரிச்சிருவீங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். காலை பொழுது அற்புதமான நேரங்க, அதை மிஸ் பண்ணக்கூடாது. அது வந்து காலை பொழுது இந்த நாலு மணி மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி இருக்கிறது, எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம முழிச்சிட்ருப்போம். அந்த விஷயங்கிறது அது ரொம்ப த்ரில்லாக இருக்கும். அற்புதமான அந்த இது. நாம் வித்தியாசமான ஆள் அப்படிங்கிறதுக்கு அதுதான் சாட்சி. ஏன்னா இந்த உலகம் தூங்கும்போது நம்ம முழிச்சு முழிச்சிட்ருக்கோம்ல, அப்போ நம்ம வித்தியாசமான ஆள் தானே. அதுதான். Okay, bye.